என்ன நேத்து ராத்திரி அங்க போனோம் இங்க போனோம்னாலுவ, காலையில பார்த்தோன்னா ஒருத்தரும் ஒரு பேச்சையும் காணோம். நானும் எந்திரிச்ச நேரத்துல இருந்து போனை எடுத்து எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். யாராவது போனை பண்ணுவாவே நம்மளை கூப்பிடுவாவேன்னு. ஒருவேளை நம்மகிட்ட சொல்லாம கொள்ளாம இவ்வளோ எல்லாம் போயிட்டாளுவளோ? இருக்கட்டும், அந்த லட்சுக்கிட்ட என்னன்னு கேட்போம். லட்சு, லட்சு, இந்த பிள்ளைகள் இந்த காலம் எந்திக்காதுன்னு நினைக்கேன். என்னனையும் போயிட்டு போறாளுவே. நம்ம இந்த நாலு இட்லியும் எடுத்து வச்சு தின்னுட்டு நம்ம வேலையை பார்ப்போம். லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா. ஆ, இந்த வாரேன் உமா. ஏ, காலையில எங்கேயோ போகணும்னாலுவல, அதுக்கு தான் கூப்பிட வந்துட்டாளுவல. நம்மட்டு கழுதைவே இப்பதானே குளிக்க போகுது. ஆ வா உமா, வந்து சாப்பிடு. என்னது இட்லியா? இட்லியும் சாம்பாரும் நல்ல காம்பினேஷன் தான். சரி கொண்டாங்க சாப்பிடுவோம். ஆசையா காலையிலே சாப்பிடுறியான்னு வேற கேட்டுட்டியே, வேற சாப்பிடலன்னா வருத்தப்பட போறியே. தாங்க. இந்தா உமா சாப்பிடு. நான் எனக்கு தான் சாப்பிட போட்டுட்டு வந்தேன். பரவாயில்ல, சரி நீ சாப்பிடு, நான் எனக்கு எடுத்துட்டு வரேன். ஐயா அப்படியா? நீங்க உங்களுக்குன்னு போட்டு வந்தீங்களா? சரி அப்ப நீங்க சாப்பிடுங்க, எனக்கு வேற தட்டுல போட்டு எடுத்துட்டு வாங்க. இவ 2025 உலகமே அழிஞ்சாலும் இவ திருந்தமுண்டா. வாசி சோறு வாசி சோறு தான். சரி ஏதோ இன்னைக்கு முத நாள் வேற, வருஷத்துல சாப்பாடு வேற கொடுத்துட்டு நம்ம திட்டவும் கூடாது. வேற என்னத்த சொல்ல. என்னக்கா தனியா பேசிக்கிட்டு இருக்கியே, வேற இட்லி எதுவும் இல்லையோ? இல்ல இல்ல, நான் முந்தானத்து தான் மாவு அரைச்சி வச்சிருந்தேன். அதனால மாவெல்லாம் எல்லாம் இருக்கு. இட்லி நான் ஊத்திக்கிடுவேன், நீ சாப்பிடு, நான் எனக்கு எடுத்துக்கிடியேன். எக்க என்ன உட்கார்ந்துட்டியே? போங்க, உங்களுக்கும் போய் இட்லி எடுத்துட்டு வாங்க, சேர்ந்து சாப்பிடுவோம். இல்ல பரவாயில்ல இருக்கட்டும், நான் பிள்ளைகள் கூட சேர்ந்து சாப்பிட்டுக்கிடியே. பசிக்கல, நீ சாப்பிடு. சரி என்ன விஷயமா வந்தா காலையிலே வந்திருக்கியே? ஆமாக்கா. ஆமா, உன் பெரிய பொண்ணு தான் போன் கூட பண்ணாளா? மாஞ்சோலை போனோம் பூஞ்சோலை போனோம்னா ஒரு இடமும் போறதுக்கு வேற ஒரு பதிலும் சொல்லாம இருக்கா. அதான் அதை பத்தி உங்ககிட்ட ஏதாவது சொல்லியிருப்பாளா என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போலான்னு தான்க்கா வந்தேன். ஏதாவது சொன்னாலாக்கா? நான் போனு பண்ணி பண்ணி பார்த்தேன், போனும் எடுத்தால. வேற வீட்டுக்கு போவையும் பயமா இருந்த அவிய மாமியார் கிடக்கும்ல, அது என்னை பார்த்தாலே ஒரே திட்டிட்டு கிடக்கும். அதனால நான் வீட்டுக்கு போல. உங்ககிட்ட ஏதாவது சொல்லியிருப்பாளா இருக்கணும், சரி உங்ககிட்ட கேட்டுக்கிடலாமேன்னு நாங்க வந்தேன். எனக்கு யாரும் போன் பண்ணலையலா. சரி யாரா இருந்தாலும் சரி வந்து கூப்பிடுவாள்ல, கூப்பிடும்போது போய்கிடலான்னு நான் காலையிலே குளிச்சு முழிச்சு எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருந்தேன், வீட்டு வேலையை. சரி வந்து கூப்பிட்டாள்வன்னா வேற எல்லாம் சாப்பாடு கீப்பாடு எதாவது கட்டிட்டு போகணும்னு சொன்னாள்வன்னா இட்லி நாலு ஊற்றி எடுத்துட்டு போயிடலாம்னு நினச்சிக்கிட்டு தான் சாம்பார் நிறைய வச்சு விட்டுட்டேன். சரி போனேன்னா இட்லி எடுத்து சாம்பாரையும் ஊற்றி கொண்டு போய்க்கிடலாம், போகிற இடத்துல வெளியே வாங்கினாலும் சரி வண்டியில் வச்சு சாப்பிடணும்னாலும் சாப்பிட்டுக்கிடலாம்னு தான் இட்லி ஊற்றி சாம்பாரெல்லாம் வச்சுட்டு சாமி கிமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சேன். என் விட்டு பிள்ளைகள் தூங்கிட்டு வேற கிடந்துச்சுவே. அதுவரை இப்பதான் அடிச்சு பத்தி எழுப்பி விட்டு போய் குளிங்களான்னு அனுப்பியிருக்கேன். மணி என்ன ஆகுது, இவ்வளவு நேரமாலாம் தூங்குவியேன்னு. ஐயா அப்படியா? அப்ப உங்களுக்கும் ஒரு போனும் பண்ணலையோவா? நான் உங்களுக்காவது பண்ணிருப்பான்ல, சரி கேட்டுட்டு போலான்னு வந்தேன். ஆமாலா, ஒரு பதிலும் சொல்லலையே. நேத்து லாஸ்டா பத்ராளி அக்கா மொவன் கவின்னு சொல்லு, அவன்கிட்ட கேட்டு முடிவெடுப்போன்னு தானே சொல்லிட்டு போனாவே. அவியல் தான் ஏதாவது பார்த்து சொல்லணும், ஒருத்தரும் சொல்ல காணுமே இன்னும். ஒருவேளை அப்ப எங்கேயும் போகலையோ?
ஒரு இடமும் போலனாலும் சொல்லணும்ல அக்கா நம்ம கிட்ட. அப்பதானே அதுக்கேத்த மாதிரி நம்ம என்ன பண்ணலாம்னு யோசிக்க முடியும். அதுவும் சரிதான். நான் வேற என் வீட்டு பிள்ளைகள் எல்லாம் ரொம்ப நேரம் தூங்கிட்டு நடந்தாளுவலா, அந்தால சரின்னு எழுப்பல. ஏன்னா ராத்திரி நம்ம எல்லாம் எந்திரிச்சு பேசிட்டு எடுத்துட்டு வந்தோம்ல, அப்பயே மணி 2 கணம் ஆயிட்டு. அதுக்கப்புறம் வந்து இவ்வளோ வீட்டில் நாங்கள் கோலத்தை போட்டுட்டு இனிமே தூங்குறோம். வேற லேட்டாக எந்திரிச்சிட்டோம்னா கோலம் சீக்கிரம் போட முடியாது, நாங்கள் ராத்திரியே கோலம் போட்டுட்டு தூங்கிடுவோமாக்கன்னு சொல்லிட்டு இருந்து கோலம் போட்டாளுவே. 3, 3:30 வரைக்கும் இருந்து கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து உள்ளே வந்து படுத்தாளுவே. அதனால காலையில எந்திரிக்க லேட் ஆனதும் நானும் சரி தூங்கிட்டு போட்டுன்னு விட்டுட்டேன். அதனால தான் நான் எதுவுமே கேட்கல யாருக்கும் ஃபோன் பண்ணி. இப்பதான் சரி மணி 8 ஆகுதா, இன்னும் தூங்கிட்டு அடக்கலவலான்னு அடிச்சு எழுப்புனேன். இப்படி எல்லாம் பொம்பளை பிள்ளையில ரொம்ப நேரம் தூங்க விடாதீங்கக்கோ. வேற போற இடத்துல இதுவே என்ன நீ சமாளிக்கும்? நம்ம எவ்வளவோ சொல்லி பார்த்தாச்சு, அடிச்சும் பார்த்தாச்சு, திருந்தாண்டங்குவ. இதுக்கு மேல நம்ம என்ன பண்ண முடியும்? பட்டு தான் திருந்துவேன்னா திருந்தட்டும். மாமியா வீட்டுக்கு போனதான் அவன் நாலு இழு இழுப்பா, இழுத்து அதுக்கப்புறமா சொல் பேச்சு கேட்டு நடப்பாளுவல என்னமோ. வேற நம்ம என்ன செய்யறது சொல்லு? சரி விடுங்கக்கா, இவ்வளோ எப்பதான் பார்த்து சொல்லியாள்வன்னு பார்ப்போம். இல்லைன்னா நம்ம பாட்டுக்கு எங்கேயும் போகாம வீட்டில் கிடப்போம். வேற என்ன பண்ண? இரு, வேணும்னா நான் பத்திராளி அக்காவுக்கு ஒரு ஃபோன் அடிச்சு பார்க்கேன். ஆ, ஒரு வார்த்தை கேளுங்க, அவைய என்ன சொல்றாவுன்னு பார்ப்போம். ஏன்னா ராத்திரி அவன் மொவன்ட்ட தான் கேட்கணும்னு பெரிய பொண்ணு சொல்லிக்கிட்டு இருந்தா. என்ன கேட்டாளா என்ன ஏதுன்னு அவகிட்ட கேட்டா தெரியும்ல. ஆ சொல்லு லட்சுமி. ஆ எக்கா எங்க இருக்கியே? எக்கா வருஷ பிறப்பு அதுவுமா எங்கேயோ போகணும் போகணும்னு சொல்லிட்டு நடந்தாள்வல்ல, உங்க மொவன்ட்ட கேட்டு வண்டி பிடிச்சு போகணும்னு ஏதாவது சொன்னாள்வல அக்கா வேற உங்களுக்கு? ஆமா பெரிய பொண்ணு சொல்லிட்டு நடந்தா. என் மொவன்ட்ட கேட்டாலா என்னன்னு தெரியலையே. நானும் அதை பத்தி அவன்கிட்ட கேட்கவும் இல்லை. நான் காலையில இந்த மாடு கிடுக்கு பாலெல்லாம் கறந்துட்டு நான் இப்பதான் தோட்டத்துல பத்தி விட்டுட்டு வாரேன். இனிமேதான் நானே குளிச்சுட்டு வீட்டுல காலையில சாப்பாடு செய்யணும். இன்னும் ஒரு வேலையும் செய்யல. அப்பன்னா இன்னைக்கு பிளானு கேன்சல் தானா? இரு லட்சுமி, நான் வீட்டுக்கு போயிட்டு என் மோகன்ட்ட கேட்டு சொல்றேன். ஆ சரிக்கா, கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கக்கா. ஆ சரி சரி, அப்ப நான் நேரா என் மோகன் வீட்டுக்கு போயிட்டு அவன்கிட்ட கேட்டு நான் உனக்கு பதில் சொல்றேன். பெரிய பொண்ணு எதுவும் சொல்லி கேட்டாளா என்ன ஏதுன்னு. ஆ சரிக்கா. லட்சு, பத்திராளி அக்கா என்ன சொல்லியாவ? அவியெல்லாம் நம்மளே மாதிரி தான் ஒன்றும் தெரிலங்க அவ. இப்போதான் அவிய மாட்டை பற்றி கொண்டு தோட்டத்தில் விட்டுட்டு வராவளா, இனிமே தான் வீட்டில் வேலை பார்க்கணுங்க அவ. எந்த காலம் எல்லாரும் ஒன்றா கிளம்பி எங்கே போகிறதுங்க? எல்லாரும் இனிமே வீட்டிலே கடங்க. பக்கத்தில் ஊருக்குள்ளே இருக்க சாமியை கோயிலில் போய் கும்பிட்டுட்டு சும்மா வீட்டில் வேலையை பாருங்களா. அப்போ இன்னைக்கு பிளானு கேன்சல் தானா? என்னது பிளானு கேன்சலா? வாழா குளிச்சுட்டு வந்துட்டியா? இப்ப கும்மி, நான் குளிச்சுட்டு வரதெல்லாம் இருக்கட்டும், அங்க போனோம் அங்க போனோம்னு சொல்லிட்டு நடந்தியா, கடைசியில ஒரு இடமும் கிடையாதா? ஏலா நான் என்னத்த பண்ணேன், நேத்து ராத்திரி வரைக்கும் எல்லாம் சொல்லிட்டு நடந்தாளுவ, அங்க போவோமா அங்க போவோமான்னு. கடைசியில ஒரு இடமும் போகாம வீட்டில தான் கிடக்கணும் போல. உங்க பெரிய பொண்ணத்தை ஒரு பதிலும் சொல்லாம அடக்கால.
நான் அழகா கன்னியாகுமரி போவோன்னு யாராவது என் பேச்ச கேட்டியலா? அங்கேயும் சுத்தி பார்க்க ஏகப்பட்ட இடம் இருக்கான் தெரியுமா? இங்கே பக்கத்துல இருக்க இடத்துல போய் பார்ப்போன்னு கிடையாது. எங்கேயாவது தெரியாத காட்டுகளுக்குள்ள எங்கேயாவது கொண்டு போனோம் போனோம் பாடுவேன், கடைசியில் அதுக்கும் வந்து சேர மாட்டாளுவேன். ஆமாடா, நீ சொன்ன மாதிரி அதுக்கு பிளான் பண்ணி சரின்னு சொல்லியிருந்தா கூட காலையிலே கிளம்பி அங்கே போயிருக்கலாம். என்ன இனிமே என்ன மணி இப்படியே ஆயிட்டே இருக்கும். எவ வருவா? ஒருத்தியும் வராண்டா பாரு. இன்னைக்கு பெரிய பொண்ணு மாமியார் வெளியே விடமாட்டேங்குன்னு நினைக்கேன். அதுதான் ஏதாவது குட்டையை குழப்பிட்டு அடக்குமா இருக்கும். ஆமா ஆமா, இவளும் ஒழுங்கா சொல் பேச்சு கேட்டு இருக்க மாட்டா. அதனாலே அது இன்னும் கோவப்படுது. இவ கொம்மி, எங்கேயாவது எங்களை டூர் கூட்டு போ பத்துக்க. கூட்டு போகாம ஏமாத்திராத, அப்புறம் அவ்வளோதான் பத்துக்க, டென்ஷன் ஆயிருவேன். வருஷத்துல முத நாள் என்னைய ரொம்ப சோதிக்காத. உங்க அப்பனுக்கு போன பண்ணி வர சொல்லு, வந்து எங்க போகணுமோ போய் கூட்டு போக சொல்லு. போறியா? அவரு தான் நான் நேத்தே வாரேன், வருஷ பிறப்பு ஒன்னு அதுவுமா எல்லாம் சேர்ந்து குடும்பத்தோட கோயிலுக்கு போவோம்னாரு. அவரை வேணா போன பண்ணி வர சொல்லு, எல்லாரும் போவோம். போ, அவரு கூட கோயிலுக்கு போறதுக்கு போகாமலே இருக்கலாம். அப்ப போ, போய் உள்ள போய் புக் எடுத்து வச்சு படி, கோயில்ல போய் சாமியை கும்பிட்டு வந்து போ. அவ கொம்மி. ஏலா, காப்பி அடுப்புல கிடக்கு, இட்லி எல்லாம் வச்சு வச்சிருக்கேன் பாரு, சாம்பார் எல்லாம் இருக்கு, எடுத்து சாப்பிடுங்க ரெண்டரும். அவளும் குளிச்சுட்டு வந்துட்டாளா? அவ குளிச்சிட்டு இருக்கா, அவ குளிக்க என்ன ஒரு மணி நேரம் ஆகும். மூத்தவ குளிச்சானா முக்கால் மணி நேரம் வந்து குளிப்பா, தண்ணியை பூரா காலி பண்ணிட்டு தான் வெளியே வருவா. சரிக்கா, அப்ப நான் வீட்டுக்கு போயிட்டு வாரேன். சரி, சாப்பிட்டு தட்டை தந்துட்டு போ, அதோடய கொண்டு போப்புறா. பாத்தியலா, பேசிக்கிட்டே இதை மறந்துட்டேன்.
இந்த மாமியா கிழவியால வர வர இம்சையா இருக்கு. அங்கே போகாத அங்கே போகாதன்னு உயிரை எடுக்கு. ராத்திரி இந்த கிழவியை தள்ளி விட்டது தான் தள்ளி விட்டேன். அந்த ஒரேடியாக போய் தொலைன்னு வேற எங்கேயாவது தள்ளி போட்டுருக்கலாம் போல இருக்கு கிணத்துக்குள்ள. இன்னைக்கு நியூ இயர் அதுவுமா எங்கேயாவது ஜாலியாக வெளியே பிக்னிக் மாதிரி போகலான்னு பார்த்தேன்னா இது போகக்கூடாதுன்னு சொல்லி உயிரை எடுக்குது. எல்லாரும் பெரிய பொண்ணு எங்கே பெரிய பொண்ணு எங்கன்னு தேட போறாவ. பிளான் போட்டதெல்லாம் நான் பிளான் என்ன முழுசாக போடலை. கவின்கிட்ட போய் கேட்டு பிளான் பண்ணலான்னு பார்த்தோம். கடைசியில் இப்படி ஆகிப்போச்சே. சீக்கிரம் சமைச்சு கொடுத்துட்டாவது ஓடிடலான்னு பார்த்தேன்னா இது உயிரை எடுத்துட்டு கிடக்கு. இதை பண்ணு அதை பண்ணுன்னு ஏகப்பட்ட வேலை சொல்லுது. ஊருக்கே சமைக்க போதா என்ன இவ்வளோ காய் வெட்ட சொல்லுது.
என்னடா முணுமுணுத்துக்கிட்டே இருக்கா? காயெல்லாம் வெட்டுனியா இல்லையா?
ஆ வெட்டியாச்சு வெட்டியாச்சு. வேற என்ன வெட்டணும்?
இப்பதானே சாம்பாருக்கு காய் வெட்டியிருக்கா, அடுத்து பொரியலுக்கு காய் வெட்டணும்ல, அதை வெட்டு. அதுக்கப்புறம் அந்த பாயாசம் வைக்க சேமியா கிமியெல்லாம் வேணாம், அது மேலே பரண்டதிக்கு வச்சு வச்சிருக்கா செல்ஃபில், அது எட்ட மண்டங்கு, அதை வந்து எடுத்துதா. நான் போய் சாம்பாரை வைக்கேன்.
எத்தே காய் எல்லாம் எட்டி தந்துட்டு நீங்கள் சொன்ன வேலையெல்லாம் செஞ்சதுக்கப்புறம் நான் வெளியே போகலாம்ல?
ஏடா காலையில இருந்து போறேன் போறேன் வீட்டை விட்டு வெளியே போறேன் போறேன்னு இருக்கியே, அப்படி எங்க தான் போக போறா?
இல்லத்தே, கவின்கிட்ட போய் பேசணும். நாங்கள் இன்னைக்கு நியூ இயருக்கு எங்கேயாவது வெளியே போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். எங்கள் கேங்கு எங்கேயாவது வெளியே போனோம். அதான் கவின்கிட்ட எங்கே போகலாம் என்னென்னு ஏதாவது டூரிஸ்ட் பாஸ்ட் மாதிரி நல்லா அழகாக இருக்க பிளேஸை சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கலான்னு போகலான்னு பார்த்தேன். நீங்கள் தான் வெளியே விட மாட்டேங்கல.
நான் தான் சொல்லிட்டேனே, காலையிலே குளிச்சுட்டு எடுத்துட்டு சாப்பாடு கீப்பாடெல்லாம் செஞ்சு சாமிக்கு படைச்சிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எங்கனாலும் போடணும். நீ அதை ஒன்றும் பண்ணாம போறேன் போறேன்னா வேற எனக்கு கோபம் வராதா?
எத்தே எல்லாரும் வெயிட் பண்ணுவாவுல்லாத்தே. நான் கவின்ட்ட எங்கே போனால் என்னன்னு கேட்டால் தானே வண்டி அரேஞ்ச் பண்ண முடியும். வண்டிலாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு வேணால் வேலையை முடிச்சுட்டு சாயங்காலமாக 3 மணிக்கு மேலே வேணா நாங்கள் வெளியே சுற்றி பார்க்க போகிறோம். அதை தானே நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன் காலையிலேருந்து.
3 மணிக்கு மேலே சாப்பிட்டுட்டு போறதா இருந்தா போ, எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனா அந்திக்கு 6 மணிக்குள்ள வீட்டுக்கு வந்து சேர்ந்துருக்கணும் விளக்கு பொடியதுக்கு சொல்லிட்டேம்மா.
3 மணிக்கு போயிட்டு எப்படி 6 மணிக்கு வர முடியும்?
அப்ப போவாத, வீட்டுல இரு.
என்ன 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 பிரச்சனை இங்க மாமியாருக்கும் மருமகளுக்கும்? காலையில இருந்து உங்க அக்கப்போர் பழத்த அக்கப்போரா இருக்க.
பாருங்க மாமா, இந்த அத்தைய காலையிலேருந்து என்னை வெளியே விட மாட்டேங்க. அவ்வளோ என்னைய தேட போறாவ. இன்னைக்கு நீ இருக்கு எல்லாரும் வெளியே போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். நான் போய் கவினை பார்த்து அவன்கிட்ட பேசி எங்கே போகலாம் என்னன்னு கேட்கலான்னு பார்த்தேன். இந்த அத்தை போவையும் விட மாட்டேங்கு, போனே எடுக்க விட மாட்டேங்கு.
ஏன் காயத்ரி, அவ போனா போட்டுன்னு விட வேண்டியது தானே?
ஏங்க நீங்க சும்மா இருங்க, அவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. வருஷ பிறப்பு அதுமா வீட்டுல சமைச்சு சாப்பிட்டு குடும்பமா வீட்டுல இருக்கவ கண்டிருக்கு, இவ சுவாவாரிக்கிட்டு திரியலாம்.
நாங்கள் சும்மாலாம் ஒன்றும் சோவாரில்ல, கோயிலுக்கு போயிட்டு வெளியில் எங்கன்னா சுற்றி பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு வர மாதிரி பிளான் போட்டோம்.
அப்படியே போறதா இருந்தா வீட்டுல சமைச்சு சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எங்கனாலும் போங்க.
இங்க பாரு காயத்ரி, நம்ம காலத்து மாதிரி இந்த காலத்து பிள்ளைகள் கிடையாது. அதுகளுக்கும் அதுவும் சந்தோஷமா இருக்கணும்னு ஆசை இருக்கும்ல.
இப்ப இவ சந்தோஷத்தை நான் என்ன கெடுத்துட்டேன்? இன்னைக்கு வருஷ பிறப்பு அதுவுமா வீட்டுல சாமி கும்பிடணும், செஞ்சு சாப்பிட்டுட்டு சாமி கும்பிடணும்னு சொன்னது தப்பா?
மருமோள, உங்க அத்தை இப்படிதான் சொல்லிட்டுடப்பா. நீங்க எங்க போனோன்னு பிளான் பண்ணிருக்கீங்க?
இன்னும் முடிவு பண்ணல மாமா. ஆனால் எங்கேயாவது போனோம், அதான் கவின்கிட்ட போய் கேட்டு முடிவு எடுக்கலான்ட்டு இருக்கேன்.
சரி போ, உங்க அத்தையை நான் பாத்துக்கிட்டியே. நீ போய் அப்போ அந்த பையத்தை கேட்டு எங்க போலாம் என்னன்னு முடிவெடுங்க. ஒரு யானை பிடிச்சி எல்லாரும் போவோம், நாங்களும் வாரோம்.
ஐ சூப்பர் மாமா, இதுக்கு தான் நீங்கள் வேணுங்குது. இது ஒன்றா இருக்க.
எங்க என்ன சொல்றீங்க?
ஆமா காயத்ரி, எல்லாரும் ஒன்னா போயிட்டு வருவோம்.
உங்க மோவன் ஆபீஸ்க்கு போயிருக்கான், அவன் போயிட்டு மதியம் தான் வருவேன்னா. அவன் வந்த அப்புறம் எங்க போறதா இருந்தாலும் போனோம். அவனை விட்டுட்டு ஒத்தையில விட்டுட்டுலாம் எங்கேயும் போகக்கூடாது சொல்லிட்டேன்.
எத்தே, எப்படியும் சமைச்சு சாமி கும்பிட்டதுக்கு மதியம் ஆயிராது. அதுக்குள்ளே அவியெல்லாம் வந்துருவாவ, சாப்பிட்டுட்டே எடுத்துகிட்டே போகலாம்.
ஆ அப்ப சரி, என்ன நீ போய் கேட்டுட்டு வா போ. போயிட்டு உடனே எங்க வீட்டுக்கு தான் வரணும். எவ வீட்லையும் கதை பேச போனேன்னு தெரிஞ்சுது அப்புறம் பாத்துக்க, காலை முறிச்சு கடையை போட்டுருவோம் வீட்டுல.
இந்தா 10 நிமிஷம், 10 நிமிஷத்தில் இந்தா வந்துடுறேன்.
சரசு, மதியத்துக்கு அப்போ என்னது கறிக்கறி எடுத்து குழம்பு வைப்பியா இல்லைன்னா என்ன பண்ண போறா? சாப்பாடு சதீஷ்ட கொடுத்து விடு என்ன, பிள்ளைய பூ மாதிரியே வெயில போட்டு அனுப்பாத.
எங்க அதை தான் சொல்ல வந்தேன். இந்தாங்க உங்களுக்கு கஞ்சி தான் ஊற்றி வச்சிருக்கேன் மதியத்துக்கு. இதை மதியத்துக்கு சாப்பிடுங்க. நாங்க இன்னைக்கு எல்லாம் நீ இருக்கீங்க வெளியே போனோம்னாலுவே, அதனால ஏதோ கார் பிடிச்சி எல்லாம் வெளியே போறாவளா, நாங்க போயிட்டு வந்துறியோம்.
அது இப்ப சொல்லியா, முன்னாடியே சொல்ல முடியாதா இருந்தாலும்.
அதையே அவ்வளோ திடீர்னு தான் பிளான் பண்ணனாலவே என்ன எங்கன்னு எதுவும் எனக்கு ஒன்றும் சொல்லலை. சொன்னாதான் எனக்கே தெரியும் எங்க என்ன ஏதுன்னு.
அப்ப அதுக்கு காசு?
காசெல்லாம் அவ்வளோ போட்டுக்கிடுவாளுவே. செலவுக்கு மட்டும் பிள்ளைகளுக்கு பண்டங்கிட்ட ஏதாவது போகிற இடத்துல வாங்கி கொடுக்கணும்னா தான் நமக்கு கொஞ்சம் காசு தேவைப்படும். அது கூட என்கிட்ட நான் துணி தச்ச காசு இருக்கு, நான் அதை எடுத்து பிள்ளைகளுக்கு எதுனாலும் வாங்கி கொடுத்துக்கிடுவேன். வேற பறவு வண்டிக்கு காசு மட்டும் சொன்னால் வேணா நான் அப்போ உங்ககிட்ட கேட்டு வாங்கி கொடுத்துக்கிடலாம்னு நினச்சிக்கிட்டு தான் இருந்தேன். உங்களை கூப்பிட்டா எப்படியும் நீங்கள் வரையும் வண்டியை, அதான் நானும் வேற உங்களை சொல்லவும் இல்லை.
ஐயா நான் வரல, நீங்கள் போயிட்டு வாங்க. அம்மா எங்கன்னு என்னன்னு ஒன்னும் சொல்லலையோ?
ஆமா, பெரிய பொண்ணு தான் சொல்லியேன்னா இன்னும் ஒன்றும் என்கிட்ட யாரும் சொல்லல. ஒருவேளை லட்சுமியை கட்டெல்லாம் சொன்னாலும் என்னமோ தெரியல. இனிமேதான் உங்களை இனிமே அனுப்பி ஒரு வேலைக்கு அனுப்பி வச்சுட்டு அதுக்கப்புறம் அவள்கிட்ட கேட்கணும்னு பார்த்தேன்.
அப்படியா? சரி சரி, அப்ப எங்க போறதா இருந்தாலும் பார்த்து கவனமா போயிட்டு வாங்க.
ஆ சரிங்க. எம்மா இந்த சதீஷ பாருமா. ஏழா என்னாச்சு? பக்கத்துல முக்காண்டி தாத்தா இருக்காவல, அவகிட்ட போயிட்டு இந்த நியூ இயர் எப்ப பிறந்துச்சு, எந்த ஹாஸ்பிடல்ல பிறந்துச்சு, எத்தனை மணிக்கு பிறந்துச்சுன்னு வெறுப்பேத்திட்டு அடக்காம அந்த தாத்தாவை அவர் தடி எடுத்து துரத்திட்டு அடக்கார அவனை அடிக்க. அவனுக்கு வேற வேலை இல்ல, 7 கழுத வயசாவது இன்னும் சின்ன பிள்ளை கணங்காதான் பண்ணிட்டு அடப்பான்.
சரி சரி, என் மௌன சத்தம் போடாத, அவன் இப்பதான் கொஞ்சம் பொறுப்பா இருக்கான்.
அடேயப்பா, மோகனுக்கு சப்போர்ட் எல்லாம் பண்றீங்களே. இந்தாங்க கஞ்ச பிடிங்க.
ம் கொண்டா. சரி நான் தோட்டத்துக்கு போயிட்டாரு. எங்க போறதா இருந்தாலும் பத்திரமா போயிட்டு வாங்க. என்ன அம்மா பார்த்து பத்திரமா போயிட்டு வரணும் என்ன?
ஆ சரிங்க.
அப்பா தோட்டத்துக்கு போயிட்டாரு.
ஆ சரிப்பா. அம்மா சோனி ஃபோன் பண்ணா, நான் சோனி வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேம்மா. ஆ சரி, கோயில போய் சாமி கும்பிட்டு வந்தியா? இந்தா சோனி எல்லாம் தான் ஒண்ணா பாப்பறம்மா. ஆ சரி, போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துரு. தோசை ஊத்தி வைக்க வந்து சாப்பிடு. ஆ சரிம்மா.
எங்கே போகிறதுன்னு தெரியாம தானே உன்னையே கேட்க வந்திருக்கேன், ஏதாவது சொல்லுல.
எத்தே நான் என்ன சொல்றதுங்க, ஒரு இடமும் நம்ம சுத்தி பக்கமே இல்லையே. வேணா முட்டுக்காடு போறீங்களா?
அது எங்களை இருக்கு சுடுகாடு?
சுடுகாடு இல்லத்தே, முட்டுக்காடு நல்லாதான் இருக்கும்.
அப்படியா? அப்போ அது எங்கே போகிறது எப்படி போகிறது ஏதாவது சொல்லலாம். இல்லை நீ எங்கள் கூட வாயேன்.
ஐயோ என்னால கண்டிப்பா வர முடியாது, எனக்கு ஆபீஸ் வேலை நிறைய கிடக்கு.
இல்லை உன்னையும் நம்பிதாம்ல இருக்கோம். அவ்வளோர்ட்டையும் நான் சொல்லிட்டு வந்திருக்கேன். கவின்கிட்ட கேட்டு சொல்லியே அவன் ஏதாவது அரேஞ்ச் பண்ணி தருவான், இல்லைன்னா அவன் கூப்பிட்டு போவான்னு.
ஐயோ எத்தே இன்னைக்கு வாய்ப்பே இல்லை, நான் எங்கேயும் வர முடியாது, நகரவே முடியாது, எனக்கு நிறைய வேலை கிடக்கு.
சரி அப்போ இந்த லொக்கேஷனை எனக்கு அனுப்பி விடு, நான் பார்த்து அதில் போக முடியுதான்ட்டு பார்க்கேன். எல்லாரையும் கூப்பிட்டு எப்படியாரும் போயிட்டு வரோம்.
எத்தே பேசுறதுக்கு நீங்க கன்னியாகுமரிக்கு போங்களாம், அது கூட நல்லாதான் இருக்கும்.
இல்லை அது எப்பயும் போன இடம் தானே, போன இடத்துக்கே போகிறதுக்கே போகாமல் வீட்டிலேயே கிடக்கலாமே.
இல்லத்தே இப்ப விவேகானந்தரும் திருவள்ளுவர் சிலையும் எனக்கு மாதிரி கண்ணாடி படம் போட்டு வச்சிருக்காங்களாம், சூப்பரா இருக்கான். அதுக்கப்புறம் இன்னும் திருப்பரப்பூர்னு ஒரு நீர்வீழ்ச்சிலாம் இருக்கு, அங்கெல்லாம் இன்னும் நீங்க போயிருக்க மாட்டீங்களா? அங்கேயும் போயிட்டு வாங்க, அந்த ரெண்டும் நல்லா தான் இருக்கும். அதுக்கு போயிட்டு வந்தா உங்களுக்கு இன்னைக்கு நேரம் கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்படியா? அப்போ கன்னியாகுமரிக்குன்னா போயிடலாம், அங்கே வச்சு லொக்கேஷன் போட்டால் அந்த இடத்துக்குலாம் போயிடலாம்ல என்ன? கன்னியாகுமரி அந்த சிலைக்கு தான் நான் ஏற்கனவே போயிருக்கேன். இப்போ கண்ணாடி பாலத்தில் இணைச்சிருக்காப்புல, முன்னாடிலாம் போட்டில் தானே கூப்பிட்டு போவாவே.
இப்ப 2 நாள் முன்னாடி தான் ஸ்டாலின் திறந்தாரு.
ஏது அந்த கண்ணாடி பாலத்தையா?
ஆமா இப்பதான் திறப்புலாம் முடிஞ்சது, அதனால இப்ப போனா நல்லா தான் இருக்கும், நீங்க போயிட்டு வாங்க. ஃபாரின்ல எல்லாம் கிளாஸ்ல இருக்கும்ல பாலம் மாதிரி, அந்த மாதிரி இங்கே இருக்கு இப்போ, நல்லா இருக்கும், போய் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க.
அப்படியால சொல்கிற? அப்போ அங்கேயே போட்டுமா?
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, எல்லாரும் போயிட்டு வாங்க. நான் வேணா வேனுக்கு வேணா சசிகுமாரன் சொல்லட்டுமா?
ஆமாம் சொல்லுல யார்கிட்டயாவது, வேற அங்கே வர முடியேன்னு சொல்லிட போறவ நாங்கள் போய் கேட்டேனா.
சரி நான் உங்களுக்கு அந்த அளவுக்கு ஃபோன் அடிச்சுட்டு உங்களுக்கு நான் ஃபோன் அடிக்கேன். சரி பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ சரில கவினு, வாரேன்.
ஆ சரி தே.
பாத்தியா பேசிட்டே இருந்த விஷயத்தில் ஹாப்பி நியூ இயர் சொல்ல மறந்துட்டேன். ஹாப்பி நியூ இயரில் மருமோனே.
ஆ happy new year, happy new year.
சரி நான் வாரேன்.
ஆ சரி தே, மாமாக்கு வேலையா?
ஆமாம் அவருக்கு நீங்கள் மதியம் வரைக்கும் ஏதோ வேலை கிடக்கான், மதியத்துக்கு மேலே வந்துடுறேன்னாரு, வந்துடுவார்.
அவரையும் சேர்த்து இழுத்துட்டு தான் போனோம். ஒத்தையில போகக்கூடாது. வருஷம் ஒன்று அது மாதிரி நம்ம தனியாக சுற்றினா நல்லா இருக்காதுல. அவரையும் சேர்த்து கூட்டிட்டு போனோம்.
ம், என்ஜாய் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.
ஆமாம், உன் பொண்டாட்டியை நீ கூட்டு வர ஐடியா இல்லையா? அப்படியே என் அம்மா வீட்டிலே விட்டுட்ட.
இந்த தடவை பொங்கலுக்கு வந்துருவாத்தே.
ம், சரி.